Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான் தோத்துட்டாங்க தான் தெரிஞ்சிருக்கும். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பற்றி பத்து ரூபா டக்குன்னு நைட்டே போட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டு கொடுத்துருங்க. டிசப்பாயிண்டடாக இருப்பீங்க. What to two, நம்மளால் கவலை தான் பட முடியும், வருத்தம் தான் பட முடியும். நம்மளால் அங்கே போய் விளையாட முடியாது. ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. நம்மளோட கருத்துக்களை வேணால் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அடுத்த சீசனை பற்றி வேணால் யோசிக்கலாம். But miracle do happen. Next ஆறு மேட்ச் லைனாக ஜெயிச்சா கூட போயிடலாம். நம்பிக்கை கொடுக்குறது தப்பு இல்லை. நேற்று ஒருத்தர் கூட கேட்டார், என்ன பொய்யான நம்பிக்கை கொடுக்குறேன். நம்பிக்கை நம்பிக்கைன்னு ஒன்று கொடுக்குறதே தப்பே கிடையாது. அது ஏன்னா முடியும், உன்னால ஏன் முடியாது? தப்பான நம்பிக்கை கொடுத்ததுனால தான் அவர் பார்த்த மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தார். இல்லைன்னா முக்கியமாக ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பார் போயிருக்க எங்கேயோ. எனக்கு அது அவரை விட்டுருவான். ரைட், இங்கே பார்ப்போம். அப்புறம் எடுத்து நவீனை தான் கேட்டாங்க, நவீன் அண்ட் சூப்பர் ரைடு நீ எடுத்த நாலு பாயிண்ட் சூப்பர் ரைடு தான் மேட்ச் சேஞ்ச் ஆயிடுச்சு கரெக்டா அப்படின்னு கேட்டார். ஆமாம், மேட்ச் பராபர் ஜாராத்தா, மேட்ச் ரொம்ப ஈக்குவலாக போயிட்டு இருந்தது. ப்ரெஷர் வேறு இருந்தது. என்ன ஆகும் என்ன ஆகும்னு क्या होगा क्या होगा as a pressure भी था. மேட்ச் வந்து அப் அண்ட் டவுன் வேறு போயிட்டு இருந்ததுனால அண்ட் பட் நாங்கள் கான்ஃபிடன்ஸ் விடவே இல்லை. கோச் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுட்டே இருந்தார். நான் பாயிண்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். ஏஸ், அந்த நாலு point raid was very very important அப்படின்ட்டாரு. அப்புறம் கேட்டாங்க, உன்னோட இன்ஜுரியிலேருந்து திரும்பி வந்திருக்கேன், எப்படி உன்னை நீயே மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்ட, யார் யங்ஸ்டர்ஸை பற்றிலாம் நீ என்ன நினைக்கிற அண்ட் your thoughts, நல்லா விளையாடுறாங்களா அப்படின்னு சொன்னாங்க. டெல்லி டீம் வந்து they are very good. Last சீசனும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. இன்ஃபேக்ட் லாஸ்ட் சீசன் நான் ரொம்ப டோட்டலாகவே நான் இல்லை ஸ்டே அப்படியும் அவங்க ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. எனக்கு பிளேயர்ஸ் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இப்போ ஆஷு வேறு இருக்கார். ஆஷு மாலிக் நானும் ஜாயின் பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக we will do well. Sometimes over கான்ஃபிடென்ஸில் போயிடும், அதனால தான் நாங்கள் தோத்துடுறோம். கரெக்டாக ஒத்துக்கிட்டார் அவர். ஆமாம், நாங்கள் தோத்த மேட்செல்லாம் ஓவர் கான்ஃபிடென்ட் தாங்கிறாரு. We do badly at times, ஏன்னா நாங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட் போயிடுறோம். அந்த நேரத்தில் கோச் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நொய்டா லேக் ரொம்ப நல்லா போச்சு போச்சு பூனே லேக்கும் நல்லா போகணும்னு எதிர்பார்க்குறோம். Will do well, மிஸ்டேக்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ணுவோம் அண்ட் அப்படின்னாரு. Will come forward, move forward அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், ஃபேன் சப்போர்ட் உனக்கு எப்படி இருந்தது அண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கா உனக்கு? நொய்டா நொய்டாவில் இருக்கிற ஃபேன்ஸ் டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரிஞ்சாங்களா? உன்னோட ஏதாவது மெமரி இருக்கா? Are you taking any memory? ஏன்னா இந்த லெக்கில் இவங்க மட்டும் தான் தோக்கவே இல்லை எந்த மேட்சுமே, ஏதோ டை ஆர் வின்னு சொன்னார். ஆமாம், ஃபேன் சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கும் இங்கே ரொம்ப எங்கள் டீமுக்கு ரொம்ப ஃபேன்ஸ் இருக்குது. அண்ட் நாங்கள் இங்கே இருக்கிறதே ஃபேன்னால தான். ஃபேனுக்கு இப்போ யாருக்கு வச்சே நம்மளுக்கு இது நாங்கள் இந்த கேம் விளையாடுறதே ஃபேன்ஸுக்காக தான். ஃபேன்ஸோட லவ்னால தான் நாங்கள் இருக்கிறோம். எப்போதும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, ஆப்போனண்ட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஈக்குவலாக சப்போர்ட் போயிட்டு இருந்தது. அண்ட் இதனால என்ன ஆகும்னா கபடியும் இன்னும் நல்லா மேலே போயிட்டு இருக்கும். நிறைய சப்போர்ட் பண்ணுறதுனால புது புது யங்ஸ்டர்ஸும் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கச்சிதமாக சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, நீயும் ஆஷும் நிறைய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துட்டீங்க, எப்படி மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தீங்க அவங்களெல்லாம்னு. நான் சொன்னேன், நாங்கள் கான்ஃபிடென்ஸ் இருந்தது எங்களுக்கு, அண்ட் காம்படிஷன் கிடையாது எங்களுக்குள்ள. நீங்கள் கேட்குற மாதிரி ஆமாம், அவர் கேள்வியில் கேட்டார், உங்க ரெண்டு பேரும் காம்படிஷன் இருக்கான்னு. காம்படிஷன்லாம் இல்லை. ஆஸ் அ நீங்கள் we are very confident and super ten எடுத்ததாகட்டும். And confident லோவாக இருக்கும்போது ஆஷு மாலிக்கு போவார் ரைடு, அவரு கம்மியாக இருக்கும்போது நான் போவேன் ரைடு. ஸோ ரெண்டு டேர்ன் தான் நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். அப்புறம் அண்ட் மோமெண்டம் எங்களுக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. அண்ட் பாயிண்ட்ஸ் வேறு வந்துக்கிட்டே இருந்தது. டேபிள் வேறு, டேபிள் நாங்கள் டாப்பில் போயிட்டே இருந்தோம். And raiding very good raiding எங்கள் ரைடிங் டீமு. அண்ட் பிக் பிக் மார்ஜினில் நாங்கள் தோத்த கூட பிக் பிக் மார்ஜினில் தோக்கல. And I am very happy எப்படி நாங்கள் போகிறோம். சூப்பர் டென் இயர்ஸ் சந்தோஷம் தான் எடுத்தது. மேட்ச் ஜெயிச்சதுனால இன்னும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. ரைட், இப்போ கோச்சுக்கிட்ட வந்துடுவோம், அதான் ரொம்ப முக்கியம். கோச்சுக்கிட்ட கேட்டாங்க, அப்புறம் கோச் நோய்டா ரொம்ப நல்லா போச்சு, அப்புறம் எது டேர்னிங் பாயிண்ட் நினைக்கிறேன் சொல்கிறது அப்படின்னு கேட்டாங்க. சொன்னார், நாங்கள் எந்த மேட்சுமே இந்த தோக்கலை எங்கள் நொய்டாவில், இது எப்போதுமே யாத்கார் ரேகன்னார். அதாவது this will be remembered always, எப்போதுமே எங்கள் மெமரியிலே இருக்கும். ஆஷு வெரி ஆஷுமணி ரொம்ப நல்ல ரைடரு, இப்போ நவீன் வேறு ஜாயின் பண்ணிட்டாரு. அண்ட் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஆஸ் அ கோச்சாக நாங்கள் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறோம். சீனியர்ஸ் வந்து ஜூனியருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இப்போ எப்போதும். இவங்க வந்து அவங்க நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஜூனியர்ஸ்லாம் எல்லாமே ஒன்றா வர்றதுனால we are doing well. Seniors juniors என்னோட கோச்சிங் எல்லாம் மேட்டில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாம் வந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு ஜெயிச்சுட்டு இருக்கோம். ஐம் ஹாப்பின்னாரு ஹாப்பின்னாரு. And Delhi are they confident, Delhi கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா, பிளே ஆஃபுக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க அப்படி இப்படிலாம் கேட்டாங்க. எஸ், நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ஸாக தான் இருக்கோம். அண்ட் எங்கள் ஜாப் வந்து ப்ளே கபடி, ஹமாரா காம கபடி கேள்னா நாங்கள் கபடி விளையாடணும். My team is playing well, என்னோடய டீம் ரொம்ப நாள் வர்றதுனால I'm very happy அப்படின்னாரு. அப்புறம் பூனே போகிறதுக்கு முன்னாடி மெசேஜ் ஏதாவது சொல்ல வரீங்க உங்கள் ஃபேன்ஸுக்குன்னு அப்படின்னு கேட்டார். அண்ட் சொன்னார், எஸ் எங்கள் ஃபேன்ஸ் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த பாய்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க பசங்க, அதனால தான் நாங்கள் ஜெயிக்க முடியுது. கபடி வந்து coach Khan play for them. நான் எப்போதும் சொல்கிறது, நேற்று கூட ஏதோ கேட்டிருந்தீங்க, யாரோ ஒருத்தர் சொன்னாருன்னு. டீச்சர் உங்களுக்கு டீச் தான் பண்ண முடியும், உங்கள் சார்பில் அவங்க போய் எக்ஸாம் எழுத முடியாது. அதுதான் இவரும் சொன்னார், கோச்சால் சொல்லி தான் கொடுக்க முடியும், அவர் போய் விளையாட முடியாது. ஆனால் இந்த பசங்க நல்லா விளையாடுறாங்க, நான் சொல்கிறதையும் கேட்டுட்டு நல்லா அப்பப்போ டவுட்டு கேட்பாங்க. அண்ட் दिमाग से खेलते हैं और सुनते भी हैं அப்படின்னாரு. அதாவது they play with their brain and they listen to me, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என் பேச்சை கேட்குறதாகட்டும், மூளை யூஸ் பண்ணி விளையாடுறாங்க அப்படின்னாரு. அண்ட் பூனா எல்லாம் தான் பிளே ஆஃபில் ஃபைனலாக அதை பற்றி என்ன வாட்ஸ் your thought அப்படின்னாரு. டீம் ரொம்ப நல்லா விளையாடுது, we need some luck, நாங்கள் லக் இருந்தால் கண்டிப்பாக எல்லா மேட்ச் ஜெயிச்சுட்டே போவோம் இது அவர் சொன்னார். தமிழ் தலைவர் வந்துட்டே இருக்கு. ஒரே பத்து முன்னாடி லைக் கமெண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.